பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். எனவே அந்த இஸ்ரவேலர்கள் எல்லாருமே மனம் திருந்திய பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, எங்களுடைய தந்தையே எங்களுடைய பாவங்களை மன்னிக்குமாறு எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க அல்லாஹு தாலாட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உங்களுக்காக நான் பிறகு நான் பாவ மன்னிப்பு தேடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அல்லாஹு தாலா மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். ஃபலம்மா தஹலு அலா யூசுஃப ஆவா இலைஹி அபவைஹி. இப்போ அவங்க எல்லாருமே கிளம்பி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்தபோது, அதாவது மிஸ்ருக்கு வந்தபோது அவருடைய தாய் தந்தையரை அவரோடு வைத்து கொண்டார். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தாய் தந்தையரை கண்ணியத்துடன் வரவேற்று தம்முடன் வைத்து கொண்டார். அதாவது நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. இந்த வசனத்துல அபவைஹி அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு, அதாவது பெற்றோர்கள். அப்படி பார்த்தா யாரெல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒருத்தங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இன்னொருத்தங்க லியா, அதாவது வளர்ப்பு தாய், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தாயுடைய அக்கா, அவங்க பேரு லியா அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இந்த வசனத்துல அபவைஹி அப்படின்னு குறிப்பிட்டது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மற்றும் லியா அப்படின்னு வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில பேருக்கு இதற்கு கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். ஏன்னு சொன்னா குரான்ல பெற்றோர்கள் அப்படின்னு வந்திருக்கு, அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார் இன்னும் ஒஃபாத் ஆகாம உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கருத்து இருக்கலாம். ஸோ இது குரானுக்கு முரண்படுது, அதனால ரைஹால் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. ஆனால் வரலாற்று நூட்களை பொறுத்த வரையில லியா அப்படின்னு தான் போட்டிருக்குது. குரான்ல அல்லாஹு தாலா வளர்ப்பு தாயை பெற்றோர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவானா? இதற்கு எடுத்துக்காட்டாக உலமாக்கள் சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை பேரு தாரகன்னு வரலாற்று நூட்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் குரான்ல நேரடியாகவே வந்திருக்குது ஆசர் அப்படின்னு போட்டிருக்கு. இதற்கு முபஷிரீன்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வளர்ப்பு தந்தை தான் ஆசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே செய்தி தான் இதுலையும் பொருந்தும். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பெற்றோர்கள் அப்படின்னு குறிப்பிட்டது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தாயுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லியாவை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று உலமாக்கள் சொல்றாங்க. அப்படி இல்லாமல் யாராவது ஒருத்தர் வரலாற்று நூட்களை ஏற்றுக்கொள்ளாம குரான்ல இருக்கக்கூடியதான் நாங்கள் டைரக்டா எடுத்துக்கிடுவோம்னு சொன்னாலும் அது தப்பில்லை. அதாவது குரான்ல பெற்றோர்கள் எல்லாருமே மிஸ்ருக்கு வந்தாங்க, அதனால ரைஹால் உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டாலும் அது தப்பில்லை. அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை பேர் ஆசர் தான், தாரக் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் அது தப்பில்லை. ஸோ அந்த பத்து சகோதரர்களான அந்த பனி இஸ்ரவேலர்கள், அவங்களுடைய தாயாரான லியா, அவங்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லாருமே மிஸ்ருக்கு வராங்க.
அவங்க எல்லாத்தையுமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரவேற்று கண்ணியப்படுத்தி வைக்கிறாங்க. வகால துஹுலு மிஸ்ரயும் ஷா அல்லாஹு ஆமினீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தில் நீங்கள் இதுஹுலு, இந்த மிஸ்ர் நாட்டுக்குள்ளே நீங்கள் நுழையுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தாய் தந்தை, அவர்களுடைய சகோதரர்கள், அவர்களுடைய சகோதரர்களுடைய குடும்பம் எல்லாருமே மிஸ்ருக்கு வந்த உடனே இப்போ முதல் முதல்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குழந்தையா இருக்கும்போது ஒரு கனவு கண்டிருப்பாங்க. அந்த கனவு இப்போ நிறைவேற்றப்படுது. சூரா யூசுஃப்ல நாலாவது வசனம், இது கோல யூசுஃபுல் அபிஹி ஆபதி இன்னி ராய்த்து அஹதா ஷர கௌகபன் வஷம்சு வல் கமரு ராய்த்துஹும் லிசாஜிதீன். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தன்னுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, யா அபத்தி, நிச்சயமாக நான் பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சஜிதா செய்வதை நான் கண்டேன். இந்த கனவை சொன்ன உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களுடைய சகோதரர்கள்ட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கனவு இப்போ நிறைவேற்றப்படுது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் லியாவும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு பிறகு இரண்டு பேரும் சந்தித்த பிறகு எவ்வளவு எமோஷ்னலான மொமெண்ட்ஸ்லாம் நடந்திருக்குங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். வரஃப அபவைஹி அலல் அர்ஷி. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தாய் தந்தையர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், லியா அவங்க ரெண்டு பேரையுமே தன்னுடைய அரியாசனத்தில் அமர வைக்கிறாங்க. வ ஹர்ரு லஹு சுஜ்ஜதா. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய தாய் தந்தையர்கள் ரெண்டு பேருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மரியாதை செலுத்துறாங்க. அதாவது அந்த அரியாசனத்திலிருந்து கீழே இறங்கி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், லியா ரெண்டு பேருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜிதா செய்கிறாங்க. பிறகு அவங்களுடைய பதினோரு சகோதரர்கள், குறிப்பாக புன்யாமின் எல்லாரும் சேர்ந்து அவங்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சிரம் பண்ணிடுறாங்க, அதாவது சுஜூது செய்கிறாங்க. இப்போ இதை பார்த்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, வகாலயா அபத்தி ஹாதா தாவீலு ருயாய மின் கபுலு. என்னுடைய தந்தையே, நான் முதல் முதல்ல சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் ஒரு கனவு கண்டோம்ல, அந்த கனவிற்கு இதுதானா விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. கது ஜாலஹ ரப்பி ஹக்கா. இந்த கனவை அல்லாஹு தாலா உண்மையாக்கி விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த கனவிற்கு என்ன விளக்கம்னு சொன்னா, சூரியன், சந்திரன், பதினோரு நட்சத்திரங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜிதா செஞ்சிருக்கும். அதுல ஷம்ஸ் சூரியன் எதை குறிக்குதுன்னு சொன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள குறிக்குது. கமர் சந்திரன் அது எதை குறிக்குதுன்னு சொன்னா அவர்களுடைய வளர்ப்பு தாயாரான லியாவை குறிக்குது. அதே போன்று பதினோரு நட்சத்திரங்கள் எதை குறிக்குதுன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பதினோரு சகோதரர்களை குறிக்குது. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைகிட்ட சொல்றாங்க, இந்த கனவு நிறைவேற்றப்பட்டது, அதுல கடந்து வந்த பாதைகளை ஃபுல்லா தன்னுடைய தந்தைகிட்ட சொல்றாங்க. அதாவது என்னுடைய தந்தையே, முதல்ல நான் ஒரு கனவு கண்டோம்ல, அந்த கனவிற்கு இதுதானா விளக்கம், அல்லாஹு தாலா இதனை உண்மைப்படுத்தி விட்டான். வகத அஹ்சனபி இது அஹ்ரஜனி மின சிஜ்னி வஜா பிக்கும் மினல் பதுவி மின் பஅதி அன் நஸ்ஸஅ ஷைத்தானு பைனி வ பைன இஹ்வதி இன்ன ரப்பி லத்தீஃபுல் லிமா யஷா இன்னஹு ஹுவல் அலீமுல் ஹக்கீம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தந்தைகிட்ட சொல்றாங்க, அல்லாஹு தாலா எனக்கு சிறையிலிருந்து விடுதலை அளித்தான். எனக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் இடையில ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்திய பின்னரும் உங்கள் அனைவரையுமே பாலைவன சிற்றூரிலிருந்து இங்கே கொண்டு வர செய்தான். இன்னும் அல்லாஹு தாலா வெறும் நுட்பமான முறையில் தன்னுடைய நாட்டங்களை நிறைவேற்றுகிறான். நிச்சயமாக அவனே நன்கறிந்தவனும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான். ஸோ அல்லாஹு தாலா முதல்ல நாடிட்டான், இங்கே எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜிதா செய்யணும், மரியாதை செய்யணும் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா முதல்லே நாடிட்டான். அதனை நடத்துவதற்கு அல்லாஹு தாலா எந்தெந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறது தான் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு. அது மட்டும் அல்லாமல் அல்லாஹு தாலா எதற்கு இந்த பனி இஸ்ராயல் சமுதாயத்தை எகிப்துக்கு போக வச்சான் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஹிக்மத் அடங்கியிருக்கு. அது என்னன்னு சொன்னால், இஸ்ரவேலர்கள் கனான் தேசத்திலே இருந்திருந்தனா அவங்களுக்கு ஆன்மீக ரீதியான நாலேஜ் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அவர்கள் எகிப்து தேசத்திற்கு, மிஸ்ர் தேசத்திற்கு குடி வந்ததால் தான் அரசு, அதிகாரம், காவல், நிதி, கல்வி இது சம்பந்தமான எல்லா அறிவையுமே அல்லாஹு தாலா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அப்போ உள்ள டயத்துல எகிப்து தேசத்துல தான் கல்வி அதிகமாக இருந்தது. அப்போது அல்லாஹு தாலா இஸ்ரவேலர்களுக்கு தான் கிலாஃபத்தை கொடுத்தான். இந்த உலகத்தை ஆட்சி செய்யணும்னு சொன்னா வெறுமன ஆன்மீக ரீதியான நாலேஜ் மட்டும் பத்தாது, உலக ரீதியான அறிவு, கல்வி ரீதியான அறிவை கத்துக்கிட்டாதான் இந்த உலகத்தை ஆட்சி செய்ய முடியும். சிம்பிளாக சொல்லணும்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கனான்லே இருந்திருந்தோன்னா இப்படி ஒரு பஞ்சம் வந்து அந்த பஞ்சத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படியெல்லாம் ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்கிறது, வேளாண்மை துறையில் வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் எப்படி அன்டேங்கிள் பண்ணுறது, குறிப்பாக பஞ்சத்துடைய காலத்தில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கற்றுக்கிடாமே இருந்திருப்பாங்க. ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போனதுனால தான் இவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டாங்க. அந்த கற்றுக்கிட்ட அறிவை இப்போ இஸ்ரவேலர்களும் கற்றுக்கிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இஸ்ரவேலர்கள் கற்றுக்கிட்டாங்கன்னா இஸ்ரவேலர்களுடைய சந்ததிகளும் கற்றுக்கிடுவாங்க. இதற்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயம் மெக்கால இருந்தவங்க உம்மி சமுதாயம்னு அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது மெக்கால உள்ளவங்களுக்கு படிப்பறிவு, கல்வி அறிவு இருக்காது. யாராவது படிச்சுட்டு வரணும்னு சொன்னா வெளியூர்ல போய் தான் படிச்சுட்டு வருவாங்க. எடுத்துக்காட்டாக அபு சுஃபியானுடைய மகன் மோவியா அவங்க கூட வெளியில போய் தான் படிச்சுட்டு வருவாங்க. அதனால தான் மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு மோவியா அவங்க வந்து ரசுல்லாவுடைய வகியை எழுதக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைத்தது. சரி, இப்போது நம்ம ஹிஜ்ரி ஆண்டை அடிப்படையாக வைத்து தானே மாதங்கள் நாட்களை முடிவு பண்றோம். இந்த ஹிஜ்ரி ஆண்டுகளில் முதல் ஆண்டாக எதை தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னு பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செஞ்சாங்கல்ல, அந்த நாளை தான், அதாவது அந்த ஆண்டிலிருந்து தான் முதல் ஆண்டாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதை முடிவு பண்ணதெல்லாம் யார் முடிவு பண்ணாங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடிவு பண்ணல, சஹாபாக்கள் தான் முடிவு பண்ணாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாக்கிம்ல நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜைத் பின் முசைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா எப்போ நடக்குதுன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி காலத்துல தான் நடக்குது. ரசூல்லா அப்ப இறந்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்களை திரட்டி இஸ்லாமிய ஆண்டை எப்போதிலிருந்து துவங்கலாம் என்று ஆலோசனை செய்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய ஆண்டுகள்ல முதல் ஆண்டா எதை முடிவு செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை செய்கிறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நம்ம ஹிஜ்ரத்து பண்ணோம்ல, ஹிஜ்ரத்து செய்த அந்த ஆண்டை முதல் ஆண்டாக நம்ம அறிவிக்கலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்றாங்க. இப்போ பாஸ்ட்ல கடந்து வந்த ஆண்டுகளை ஃபுல்லா கரெக்டாக தொகுக்கணும். எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால் ஒரு மாதத்தில் முப்பது நாட்கள் வரும், இன்னொரு மாதத்தில் இருபத்தி ஒம்பது நாட்கள் வரும். ஸோ என்னென்ன மாதங்களில் இருபத்தி ஒம்பது வருது, முப்பது வருது அப்படிங்கிறத கரெக்டாக கணக்கு பண்ணி அதற்கு முந்தி நடந்த பதினாறு வருடத்தையுமே தொகுக்கணும். இப்போ அந்த பதினாறு வருடத்தையுமே கரெக்டாக கால்குலேட் பண்ணுற லெவலுக்கு மக்கால் இருக்கக்கூடிய சஹாபாக்களாக இருக்கட்டும், தாபீன்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த இல்மு கிடையாது. ஸோ இந்த கணக்கிடுதலை இந்த சஹாபாக்கள் யார்கிட்ட கற்றுக்கிறாங்கன்னு சொன்னால், பாரசீகத்தை போர் செய்து வென்றாங்கல்ல, வென்ற பிறகு தான் இந்த கணக்கிடுதல்லாம் கற்றுக்கிறாங்க. ஸோ இந்த பாரசீகர்கள்ட்ட இந்த கணக்கிடுதலை கற்றுக்கொண்டதன் மூலமாக தான் அதற்கு முன்பு நடந்த அந்த பதினாறு வருஷத்தையுமே இஸ்லாமிக் கேலண்டராக தொகுக்கப்பட்டுள்ளது. ஸோ ஒரு நாட்டை ஆட்சி செய்வதற்கு கல்வி அறிவு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பது இதன் மூலமாக நம்மளுக்கு தெளிவாக புரியுது. இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டை சொல்வதாக இருந்தால், ஏதாவது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை நம்ம புக்கில் தியரியாக படிப்போம். அப்படி தியரியாக படிக்கிறத நம்ம எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்? லேபில். நாம் தியரியாக படிக்கிறத விட லேபில் போய் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நம்மளுக்கு நாலேஜ் வந்து கெயின் ஆகும். ஸோ கனான் தேசத்தில் இருக்கும்போது இஸ்ரவேலர்கள் அல்லாஹு தாலாவுடைய சட்டத்திட்டங்களை ஒரு தியரி மாதிரி படிச்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். இதனை ப்ராக்டிக்கலாக எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இஸ்ரவேலர்கள் எகிப்துக்கு போய் தான் கற்றுக்கிறாங்க. ஏன்னா அங்கே மக்கள் தொகை அதிகம், வேளாண்மை துறை, பொருளாதாரத்துறை அதெல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க ப்ராக்டிக்கலாக பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாமே மிஸ்ரில் எகிப்தில் கற்றுக்கிட்ட பிறகு தான் அல்லாஹு தாலா இவங்களுடைய சந்ததிகளில் இவர்களுக்கென்றே ஒரு ஸ்பெஷலாக ஒரு நபியை அனுப்பி கனான் தேசத்தில் இஸ்லாமிய ஆட்சியை நீங்கள் ஆட்சி செய்து காட்டுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான். அதற்கு அந்த இஸ்ரவேலர்கள் அல்லாஹ் நீயும் போய் சண்டை போடுங்கன்னு அந்த நபிகிட்ட சொல்லிடுவாங்க. அது வேற கதை. ஸோ அல்லாஹு தாலா ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த சமுதாயத்துக்கு கவுன்சிலிங் கொடுக்கும். உலக அறிவுன்னா என்ன, மார்க்க அறிவுன்னா என்ன, பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அன்னன்னைக்கு கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அதாவது ஒரு நாட்டை ஆட்சி செய்யணும்னு சொன்னால் எப்படி கல்வி அறிவு முக்கியமோ அதே மாதிரி அந்த மக்களுடைய மனநிலையையும் புரிஞ்சுக்கணும். பீப்புள் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் மக்களையுமே புரிஞ்சுக்கணும். அதாவது மலைகள் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க, சிட்டி சைடில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க, அதே போன்று காடுகளில் இருக்கக்கூடிய மக்களும் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் படுற கஷ்டம் என்ன, அவங்க சந்திக்கக்கூடிய துயரம் என்ன அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதற்கு என்ன மாதிரியான சொல்யூஷன்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த கலீஃபாக்கள் கற்றுக்கிட வேண்டிய ஒரு முக்கியமான கல்வி. இவை அனைத்தையுமே கற்றுக்கிடாம அல்லாஹு தாலா ஸ்ட்ரெயிட்டாக பெரிய பொறுப்பை கொடுக்க மாட்டான். ஒரு ஜெனரேஷன் கற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதற்கு அடுத்து அவங்கள தொடர்ந்து வரக்கூடிய ஜெனரேஷன் அந்த கல்வியை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிடுவாங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால், போன டிகேட்டை விட இந்த டிகேட்டில் இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், இவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்திருக்குது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு ஜெனரேஷன் படிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் அவங்கள விட அதிகமாக படிச்சிருப்பாங்க. சிம்பிளாக சொல்வதாக இருந்தால், ஒரு கூலி தொழிலாளியுடைய மகன் இன்ஜினியராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல ப்ராபபிலிட்டி அதிகம்.
ஆனால் ஒரு இன்ஜினியருடைய மகன் கூலி தொழிலாளியா ஆனா அப்படிங்கிற மாதிரி கதை எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? ரொம்ப ரேர் கேஸ் ஆஃப் சினாரியோல அது நடந்திருக்கும். அதே மாதிரி இன்னொரு செய்தி, அந்த இஸ்ரவேலர்கள் கனான் தேசத்திலே இருந்திருப்பாங்க. அல்லாஹு தாலா தான் இந்த பஞ்சத்தை காரணமாக வைத்து அந்த இஸ்ரவேலர்களை ஃபுல்லாக எகிப்தில் செட்டில் ஆகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துகிறான். இப்போ அவங்களால திரும்பி கனான் தேசத்துக்கு போக முடியுமா? கனான் தேசத்தை விட எகிப்து தேசம் நல்லா செழிப்பாக இருக்குது. அதனால அவங்க எகிப்து தேசத்திலே வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எகிப்து தேசத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இஸ்ரவேலர்கள் தான் ஆட்சி செய்கிறாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், எகிப்து தேசத்தில் பூர்வீகமாக வாழ்ந்து வந்தவர்கள் கிப்தியர்கள். கிப்தி சமுதாயம் தான் காலங்காலமாக அந்த எகிப்தில் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எகிப்து தேசத்திற்கு வருவதற்கு முன்னாடி அமலேக்கியர்கள் அந்த ஊரை போர் செஞ்சு வென்றாங்க. இப்போ அமலேக்கியர்கள் மூலமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆட்சிக்கு வராங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமாக பனி இஸ்ரவேலர்கள் ஆட்சிக்கு வராங்க. இப்போ நம்ம நாட்டில் எப்படி தமிழ் தேசியம் பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அதே போன்று இந்த எகிப்து நாட்டில், இந்த மிஸ்ர் நாட்டில் நாம தான் காலங்காலமாக வாழ்ந்து வந்தோம், அதனால் இந்த நாட்டை நாம தான் ஆட்சி செய்யணும்னு சொல்லிட்டு கிப்தி சமுதாயம் இஸ்ரவேலர்கள் ஆட்சிக்கு எதிராகவும் அமலேக்கிய ஆட்சிக்கு எதிராகவும் கிளர்ச்சி செய்கிறாங்க. அதற்கு பிறகு கிப்தி சமுதாயம் தான் பழையபடி அந்த எகிப்து தேசத்தை ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதனை ரெசிலியன்ஸ் ஆஃப் எஜிப்டியன்ஸ் என்று ஆங்கிலேயர்கள் அழைப்பார்கள். இப்ப கிப்தி சமுதாயம் பழையபடி ஆட்சிக்கு வந்தபோது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமலேக்கியர்கள், இஸ்ரவேலர்கள் எல்லாருமே அடிமைகளாக ஆக்கப்படுறாங்க. அந்த கிப்தி சமுதாயத்துடைய அந்த எம்பையர்ஸ்ல வரக்கூடியவங்க தான் ஃபிரௌன்கள் என்று அழைப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரலாறு பேசும்போது நான் இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு பிரீஃபாக மட்டும் போதும். சரி, இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோடு மிஸ்ரில் கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிஸ்ரில் வச்சு தான் ஒஃபாத் ஆகுறாங்க. ஆனால் அவங்களுடைய அடக்கஸ்தலம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எங்கே அடக்கப்பட்டாங்களோ அதே இடத்துல தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அடக்கப்படுறாங்க. அதாவது மிஸ்ரிலிருந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய உடலை எடுத்துட்டு போய் பைத்துல் முகத்தஸ்ல அடக்கம் செய்யப்படுது. அதே போன்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மரணிப்பதற்கு முன்னாடி தன்னுடைய பன்னெண்டு மகன்களுக்கும் தனித்தனியாக துவா கேட்குறாங்க. அது நபிமார்களுக்கென்றே கேட்கக்கூடிய துவா. அந்த துவாவுல என்னவெல்லாம் அடங்குதுன்னு சொன்னா அந்த பன்னெண்டு பேருடைய சந்ததிகளுக்குமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவா கேட்குறாங்க. அந்த துவாவின் மூலமாக அந்த பன்னெண்டு பேருடைய சந்ததிகளுமே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்துல பன்னெண்டு கவுமுகளாக மாறுது. சரி, இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய நூற்றி பத்தாவது வயதில் வஃபாத் ஆகுறாங்க. எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்னுடைய ஜனாசா கனான் தேசம், அதாவது பைத்துல் முகத்தஸ்ல தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று வசியத்து செஞ்சாங்களோ அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதே தான் சொல்றாங்க. ஆனால் உங்களுக்கே தெரியும், கிப்தி சமுதாயம் எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள ஹீரோ மாதிரி பார்த்தாங்க, சாபனாத் பனேயா. அதனால அவங்களுடைய ஜனாசாவை அந்த ஊரை விட்டு எடுத்துட்டு போவவங்க யாருமே விரும்பலை.
பனி இஸ்ரவேலர்களையுமே அவங்களுடைய ஜனாசாவை எடுத்துகிட்டு போக விடலை. ஸோ ரொம்ப காலமாக எஜிப்தில் எப்படி மம்மியுடைய உடலை அப்படி ஒரு இதில் போட்டு வச்சுருப்பாங்க, அதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய உடலை அதே மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப காலத்திற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய உடலை எடுத்துகிட்டு போய் நாப்லஸ், அதாவது பைத்துல் முகத்தஸில் அடக்கம் செய்யப்படுறாங்க. ஸோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல தான் அடக்கம் செய்யப்படுறாங்க. அது இப்போ வெஸ்ட் பேங்க்ல நாப்லஸ் அப்படிங்கிற பேரில் இருக்குது. சரி, இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய சகோதரர்கள், அவங்களுடைய தாய் தந்தை எல்லாருமே சுஜூது செஞ்சிருப்பாங்க. நாம் அல்லாஹு தாலாவிற்கு மட்டும்தானே சுஜூது செய்யணும். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய சகோதரர்கள், அவர்களுடைய தாய் தந்தை எல்லாருமே சுஜூது செய்கிறாங்களே, இது எப்படி ஹலால் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழும்பலாம். இதற்கு நான் ஏழாவது தொடரில் இரண்டு வகையான சுஜூதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதாவது சுஜூதே இபாதா, சுஜூதே இஹ்திராம். ஸோ இந்த சுஜூது சம்பந்தமான ஏதாவது சந்தேகம் எழும்புச்சுன்னு சொன்னால் ஏழாவது தொடரை போய் பார்த்துக்கோங்க. சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.